நமச்சிவாயம். august மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, august மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே 12 ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அப்போது சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கின்றது? இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான காலம். நல்ல பணவரவு, தனவரவு, பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒன்றுமே வருமானமே இல்லை சாமி, வருமானமே கிடையாது. நான் அதுதான் சொல்லணும், வருமானமே சுத்தமாக நின்று போச்சு. இதை மாதிரிலாம் சொல்லக்கூடிய எத்தனையோ சிம்மராசி அன்பர்களை நாம் பார்க்கின்றோம். அப்போ எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல தனவரவு பணவரவு வரக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசிக்கு 9 கூடிய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் குருவோடு இணைந்து சுக்கிரனுடைய வீட்டில் உட்கார்ந்து அந்த செவ்வாய் பகவான் நாலாவது பார்வையாக பாக்யாதிபதி சிம்மத்தை பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம், இது ஒரு நல்ல யோகம்.
இது ஒரு நல்ல கால நேரம், இது ஒரு நல்ல கிரக அமைப்பு. இந்த சமயத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு 15 தேதியிலிருந்து லாஸ்ட் ஒரு 15 தேதி வரையிலும் அங்கே ஆட்சி பலம் பெறுகிறார். ஒரு பக்கம் பாக்யாதிபதியோட தொடர்பு, பாக்யாதிபதி பார்வை, குருவோடு இணைந்து சுக்கிரன் வீட்டில் இருந்து அந்த சுக்கிரனே இங்கே வந்து வீட்டில் அமர போகிறாரு. அப்போ எப்பேற்பட்ட யோகங்கள் இங்கே ஏற்படுதுன்னா நல்ல ஒரு தனயோகம், நல்ல ஒரு தனயோகம் பணயோகம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய நோய் நொடிகள் இருக்கும், அது ஒரு நிம்மதியை இழக்க செஞ்சிடும். அதாவது வீட்டில் பெரியவங்களுக்காக இருக்கலாம் அல்லது பசங்களுக்காக இருக்கலாம். மெயினாக பெரியவங்களுக்கு இதேனும் ஒரு பிரச்சனை இருந்து ஒரு 6 மாதமாக, ஒரு வருஷமாக, அல்ல ஒரு 3 மாதமாக தொடர்ந்து அதை படுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து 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 ஆஸ்பத்திரிக்கு ஒரு 4 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணுவாங்களே தவிர மனசார இருந்து நம்ம சரியாகிறதுக்கு, நம்ம கால நேரத்தை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு மனசார செய்ய மாட்டாங்க. இந்த கால நேரத்தை சரி பண்ணிக்கணும், இந்த கிரக அமைப்புகளை சரி பண்ணிக்கணும், கர்ம வினைகளை விளக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யணுங்கிறத அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி நேயர்களே. அப்போ அது வீடு பிரச்சனையா, இடதோஷ பிரச்சனையா, பூமி பிரச்சனையா, அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அறிந்து தெரிந்து அதற்குரிய பரிகாரங்கள், இதுக்கு என்ன சாமி செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு அந்த வழிபாடுகள், பரிகாரங்கள், யாகங்கள் செய்து கொள்வது சிறப்பு. இது எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல வளர்ச்சி மிகுந்த மாதமாக அமையப் போகுது. வருமானம் சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகம் கொடிகட்டி பறப்பீர்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த சிம்ம ராசியில் எத்தனையோ அன்பர்கள் வேலையில் பிரச்சனைகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. செய்யாத குற்றங்களுக்கான வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு, மனசே ஒரு விரக்தியாக இருக்குது சாமி, மனசில் ஒரு குழப்பமான சூழ்நிலையாக இருக்குது சாமி, ஒரே குழப்பமாக இருக்குது. அதான் சொன்னேன், வீடே சரியில்லாமல் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, அதெல்லாம் உடனடியாக சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போல தான் தொழில் அமைப்புகளும் தொழில் செய்கிற இடமும். நான் நிறைய இடங்கள்ல அதை சொல்வதும் உண்டு. ஒரு பூமி உங்களை நல்லபடியாக வாழ வச்சுருக்கோம், உயர்த்தியும் கொடுத்துருக்கோம். அந்த பூமி தான் அந்த உங்களை நல்லா உயர்ந்த வசதி வாய்ப்புக்கு கொண்டு வந்திருக்கும், உங்களுக்கான அடையாளத்தை கொடுத்துருக்கோம். அந்த பூமி மாறிவிட்டதா, தசை மாறிடுச்சா, இல்லை வேறு எதுன்னு அதிர்ஷ்டம் போயிடுச்சா, மீண்டும் அந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வர வேண்டியது உங்கள் கடமை.
இது எல்லாமே பூமி சம்மந்தப்பட்டது, கால நேரங்கள் சம்மந்தப்பட்டது. இப்போ நல்ல தோப்பு பார்க்குறோம், விவசாய பூமியை பார்க்குறோம், நல்லா ஓஹோன்னு அவனை வளர்த்து கொடுத்துட்டே இருக்கும், வாழ வச்சுக்கிட்டே இருக்கும். அதை வச்சு தான் அவன் எல்லா கடனையும் அடைப்பான். கல்யாணத்துலேருந்து காது குத்துலேருந்து எல்லா மங்கள விசேஷங்களும் அதில் வர வருமானத்தை வச்சு செய்வான். ஆனால் அவங்களுக்கு திடீர்னு அந்த பூமியை அவங்கள டவுன் பண்ணி விட்டுடும். இதெல்லாம் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், பதவி போட்டிகளாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், கண் திருஷ்டியாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மறைமுகமான மர்மமான பிரச்சனைகளாக இருக்கலாம். இதெல்லாமும் அந்த தொழிலை ஆட்டி படைக்கும், வருமானத்தை ஆட்டி படைக்கும், கொஞ்சம் உங்களை அசைச்சி பார்க்கும். இதெல்லாம் கவனத்தோடு கையாள வேண்டும் எனதருமை சிம்மராசி நேயர்களே. அப்போ அந்த காலதோஷங்கள் கர்மதோஷங்கள் வேலை செய்யுமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. இந்த ஆகஸ்ட் மாதம் அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியாகும், கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இந்த பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கான பரிகாரங்களை தெரிந்து செய்வீர்களேயானால் வாழ்க்கை நலமாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.